வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம், ஒரு மருந்தாளுநர். இன்சுலின் பேனாவை எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். உங்கள் இன்சுலின் பேனாவின் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் இன்சுலின் பேனாவை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும். பல்வேறு வகையான இன்சுலின் பேனாக்கள் உள்ளன. எனவே இந்த காணொளியை பார்க்கவும்.
முதலில் சரியான அனைத்து பொருட்களையும் ஒரு தட்டையான மேற்பரப்பில் வைப்பதை உறுதி செய்யவும். இதில் உங்கள் இன்சுலின் பேனா, உங்கள் பேனா ஊசிகள், ஒரு ஆல்கஹால் ஸ்வாப் மற்றும் ஒரு கூர்மையான கொள்கலன் ஆகியவை அடங்கும். உங்களிடம் கூர்மையான கொள்கலன் இல்லை என்றால் நீங்கள் ஒரு கனமான பிளாஸ்டிக் கொள்கலனை பயன்படுத்தலாம், பழைய சலவை சோப்பு பட்டில் போன்றவை. ஊசி போடுவதற்கு முன் சோப்பு மற்றும் தண்ணீரால் உங்கள் கைகளை கழுவவும். உங்கள் கைகள் உலர்ந்ததும் இன்சுலின் பேனாவிலிருந்து பேனா தொப்பியை இழுத்து ஒதுக்கி வைக்கவும். அடுத்து பார்க்கும் ஜன்னல் வழியாக இன்சுலின் பரிசோதிக்கவும். நிறத்தில் மாற்றம் ஏற்பட்டாலோ அல்லது இன்சுலினில் மிதக்கும் விஷயங்கள் கவனித்தாலோ இன்சுலின் பயன்படுத்த வேண்டாம். உங்கள் மருந்தாளரால் பரிந்துரைக்கப்பட்ட சரியான ஒன்றை நீங்கள் தேர்ந்து கொள்வது முக்கியம். இன்சுலின் பேனாவை பரிசோதித்த பிறகு அதை கீழே வைத்து ஒரு ஆல்கஹால் ஸ்வாப்பை திறக்கவும். இன்சுலின் பேனாவின் முனையில் உள்ள ரப்பர் ஸ்டாப்பரை துடைப்பால் துடைக்கவும். ரப்பர் ஸ்டாப்பரை முழுவதுமாக உலரவிடவும். அடுத்த பேனா ஊசியை எடுத்து பாதுகாப்பு காகித உறையை அகற்றவும். பேனா ஊசியை இன்சுலினின் பேனாவில் கவனமாக திறக்கவும். பேனா ஊசியை இன்சுலினில் பேனாவில் கவனமாக திருகவும். பேனா ஊசியை நேராக திருகவும். கை இறுக்கமாக இருப்பதை உறுதி செய்யவும். அடுத்த தெளிவான பிளாஸ்டிக் வெளிப்புற ஊசி தொப்பியை அகற்றவும். இரண்டாவது உள் ஊசி தொப்பி இன்னும் ஊசியை மூடுவதை காண்பீர்கள்.
உள் பிளாஸ்டிக் ஊசி தொப்பியை அகற்றவும். ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் முன் பேனாவை முதன்மைப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்வது மூலம் ஊசியில் சிக்கியுள்ள காற்றை அகற்றவும். டயல் 2 அலகுகள் வரை திருப்பவும். உங்கள் இன்சுலின் பேனாவை நேராக மேலே காட்டி இன்சுலினின் பேனாவை உங்கள் விரலால் லேசாக தட்டவும். அடுத்தது புஷ் பட்டனை அழுத்தவும். உள்ளே செல்லும் வழி டயல் பூஜ்ஜியத்துக்கு திரும்ப வேண்டும். பேனா ஊசியின் நுனியில் இன்சுலின் ஒரு துளி தோன்றுவதை நீங்கள் பார்க்க வேண்டும். துளி தோன்றாவிட்டால் என்றால் செயல்முறைகளை மீண்டும் செய்யவும். அடுத்தது உங்கள் இன்சுலின் அளவை தேர்ந்தெடுக்கவும். தேவையான எண்ணிக்கையிலான யூனிட்களுக்கு டயல் செலக்டரை திருப்பவும். உங்கள் தோல் சுத்தமாக இல்லாவிட்டால் ஊசி போடுவதற்கு முன் தளத்தை சுத்தம் செய்ய ஆல்கஹால் ஸ்வாப்பை பயன்படுத்தவும். இன்சுலின் உங்கள் வயிற்று அல்லது வயிற்றுப் பகுதி, பிட்டம் ஆகியவற்றில் செலுத்தப்படலாம். அதிக இடுப்பு மேல்புறம், தொடை அல்லது கையின் மேல் பகுதி. நீங்கள் இன்சுலின் பேனாவை பயன்படுத்தும் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு தளங்களுக்கு சுழற்றுவது பரிந்துரைக்கப்படுகிறது. கூடுதலாக உங்கள் தொப்பை பட்டன் தோலிலிருந்து சுமாராக 2 அங்குல தூரத்தில் இருக்கவும். இன்சுலின் பேனாவை உங்கள் தோலில் நேராக கோணமாகவும் செருகவும். இன்சுலின் பேனா ஊசி உங்கள் தோலில் செருகப்பட்டவுடன் அதை இடத்தில் வைத்து இன்சுலின் பேனாவில் உள்ள புஷ் பட்டனை அழுத்தி அதை அழுத்தும் வரை அதை அழுத்தவும். டயலுக்கு அடுத்துள்ள அம்பு பூஜ்ஜியத்துக்கு திரும்பும். டயல் பூஜ்ஜியத்திற்கு பிறகு முழு இன்சுலின் செலுத்தப்பட்டதை உறுதி செய்ய 6 வினாடிகளுக்கு அதை அழுத்தி வைக்கவும். இப்பொழுது நீங்கள் இன்சுலின் பேனாவை அகற்றலாம். ஊசி முடிந்ததும் நீங்கள் அதை பயன்படுத்துவதும் பின்னர் பேனாவில் உள்ள இன்சுலின் தொப்பியை மாற்றவும். பேனா ஊசியை கூர்மையான கொள்கலனில் நிராகரிக்கவும். சேமிப்பு நிலை. உங்கள் இன்சுலினை வெப்பம் மற்றும் வெளிச்சத்திலிருந்து விலக்கி பரிந்துரைக்கப்பட்டதை பின்பற்றவும்.
உங்கள் பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்கள் மற்ற காணொளியை பார்க்கவும்.